ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்றாம் தேதி திருவண்ணாமலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் உழவர் பேரியக்கம் நடத்திய மாநாட்டை பற்றி ஒரு சர்வே குழு, ஒரு தனியார் நிறுவனம் பரபரப்பான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியில் அனுமதி இல்லாமலேயே பேரணி நடத்திய பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒரு பிரிவின் அணி மாநாடு போடுகிறார்கள் என்று சாதாரணமாக எடுத்துக்கொண்டது காவல்துறையும் அரசும். ஆனால் மாலை அஞ்சு மணிக்கு லட்சக்கணக்கான மக்களோடு தொடங்கிய மாநாடு அடுத்தடுத்த நொடிகள், நிமிடங்கள், மணிக்கணக்கென தொண்டர்கள் சாறை சாறையாக மாநாட்டு திடலுக்கு எத்தனை வழிகள் இருக்கிறதோ அத்தனை வழிகளிலும் நடக்க துவங்கினார்கள். இதனை அடுத்து ஒரு மணி நேரத்திற்கெல்லாம் மாநாட்டு திடல் மட்டுமல்ல, அதை சுற்றி உள்ள பகுதிகளும் நிரம்பி வழிந்தன. என்ன செய்வதென்று காவல்துறை மட்டுமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகளும் தடுமாறினார்கள். ஏனெனில் காவல்துறைக்கும் பாமகவின் நிர்வாகிகளுக்கும் அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்தார்கள். பாமகவின் தொண்டர்கள் எந்த சத்தமும் இல்லாமல் இந்த வைத்தியத்தை கொடுத்தார்கள். பாமகவின் தலைமையின் நிர்வாகிகள் வேண்டுமானால் ஓரளவுக்கு கூட்டம் கூடும் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் தமிழக அரசின் காவல்துறை இதனை சற்றும் எதிர்பார்க்கவில்லை. திருவண்ணாமலையை மையமாக கொண்டு அனைத்து திசைகளிலும் வழிகளிலும் ஐம்பது கிலோமீட்டர் வரை பாமக தொண்டர்களின் வசமானது என்று சொன்னால் அது மிகையாகாது. சுமார் ஏழு மணி அளவில் எந்த திசையிலிருந்தும் வாகனங்கள் திருவண்ணாமலைக்குள் நுழைய முடியாமல் போனது. அதிர்ந்தது காவல்துறை. இந்த மக்களை எப்படி வெளியேற்றுவது என்று விழி பிதுங்கிய காவல்துறையின் உயர் அதிகாரிகள் பாமக தலைமையை தொடர்பு கொள்ள துவங்கினார்கள் வேறு வழியின்றி. காவல்துறையின் மூலம் பாமகவின் நிர்வாகிகளுக்கு அழுத்தம் தரப்பட்டது. அது யாதெனில், கூட்டம் கட்டுக்கடங்காமல் நான்கு திசைகள் தோறும் வந்து கொண்டே இருக்கிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலத்தின் ஒரு பகுதி வழியாக மட்டும் வாகனங்கள் சுமார் மூவாயிரத்திற்கும் அதிகமானவை ஊத்தங்கரை, செங்கம் வழியாக சாரி சாரியாக வந்த வண்ணம் இருந்தன. அதேபோன்று சேலம் மாவட்டத்தின் பெரும்பகுதியும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சார்ந்தவர்களும் பேருந்து, மினி பஸ், வேன், லாரிகள் என ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான வாகனங்களோடு கிடைத்த வழிகள் அனைத்திலும் அடைத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோன்று தமிழகத்தின் அண்டை மாநிலமான புதுவை மற்றும் விழுப்புரம், கடலூர், தஞ்சை, நாகை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களிலிருந்து வந்த வாகனங்கள் சாலையை ஆக்கிரமித்து கொண்டு சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான வாகனங்கள் bus, lorry, mini bus, Tata Ace என அணிவகுத்து வருகின்றார்கள். வாகனங்களில் கூட்டம் நிரம்பி வழிகிறது.
கூட்டத்திற்கு வரும் நிர்வாகிகள் கூட சொகுசு வாகனங்களில் வரவில்லை. அவர்களும் வாகனங்களிலே வருவதால் வாகனங்களில் நபர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. அதேபோன்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய பகுதிகளிலிருந்தும் இரண்டாயிரம் வாகனங்கள் சாறை சாறையாக வந்து கொண்டே இருந்தன. அதேபோன்று ஆரணி, அரக்கோணம், வேலூர், சோளிங்கர், ராணிப்பேட்டை போன்ற பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கானவர்கள் மூவாயிரத்துக்கும் அதிகமான வாகனங்களில் வந்த வண்ணம் இருந்தார்கள். அதோடு பாமக வலுவாக இல்லாத பகுதியிலிருந்தும் கணிசமான வாகனங்கள் வந்து கொண்டிருந்தன. இந்த குறைவான நேரத்தில் எங்களால் எதையும் ஒழுங்குபடுத்த முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். ஒரு கட்டத்தில் பல இடங்களில் போக்குவரத்து முடங்கும் நிலையில் உள்ளது. பல இடங்களிலிருந்து வரும் வாகனங்களை தடுத்து நிறுத்தியும் கட்டுக்கடங்காமல் எங்களுடைய தடுப்புகளை மீறி பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். ஏதேனும் பெரும் அசம்பாவிதங்கள் நடந்திரும் போல் இருக்கிறது. உயிர் பலிகள் வரக்கூடாது, ஆனால் வராது. மருத்துவர் ஐயாவிடம் கூறி கூட்டத்தினை எவ்வளவு குறைவான நேரத்தில் முடிக்க முடியுமோ அவ்வளவு குறைவான நேரத்தில் முடியுங்கள் என்று காவல்துறையின் உயர் அதிகாரிகள் பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளிடம் கெஞ்சி கூத்தாடினார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இரவு ஏழு மணியோடு உணவுக் கடைகள் அனைத்தையும் மூட உத்தரவிட்டார்கள். உணவுகளை பற்றி பாமக தொண்டர்கள் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. வரும் வாகனங்களில் ஒவ்வொரு வாகனத்திலும் அவர்களுக்கு தேவையான உணவுகள், தண்ணீர் என அனைத்தையும் வாங்கி கொண்டுதான் வந்திருந்தார்கள். காவல்துறை கூறும் கருத்தில் உண்மை இருக்கிறது என்பதை உணர்ந்த பாமக நிர்வாகிகள் உடனடியாக பாமகவுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களிடம் தகவல்களை எடுத்து கூறினார்கள். அதன் காரணமாகவே சட்டமன்ற கட்சி தலைவர் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் அனைவரும் நிமிட கணக்கில் பேசி தன் உரையை முடித்து கொண்ட நிலையில் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் மட்டும்தான் சற்று நேரம் அதிகமாக எடுத்துக்கொண்டு உரையாடினார். இறுதியாக மருத்துவர் ஐயா அவர்கள் தொண்டர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தீர்மானங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதனை வாசித்துவிட்டு ஒரு சில கருத்துக்களை கூறி கூட்டத்தினை விரைவாக இரவு மட்டும் எட்டு மணிக்கெல்லாம் முடித்து அனைவரும் பத்திரமாக வீடு போய் சேருங்கள் என்று அன்பு கட்டளையை தொண்டர்களுக்கு கொடுத்துவிட்டு விடைபெற்று சென்றார். மாநாடு இரவு பத்து மணி வரை நடக்கும் என்று அருகாமை மாவட்டங்களில் உள்ளவர்கள் மாலை நாலு மணிக்கு மேல் புறப்பட்டு பல்லாயிரக்கணக்கான வாகனங்களில் தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்தவர்கள் இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அப்பாலேயே தடுத்து நிறுத்தப்பட்டார்கள். வாகனங்களை அப்படியே விட்டுவிட்டு நடக்க துவங்கினார்கள் இளைஞர்கள். பெரும்பான்மையான இளைஞர்கள் ஓட்டமும் நடையுமாக இருந்ததை காண முடிந்தது.
மாநாட்டு ஏற்பாட்டாளர்கள் பேரணியை தவிர்த்ததை இவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்று சொல்லும் அளவிற்கு அவர்கள் நான்கு திசையிலும் நடந்து வந்தது. நான்கு முனை பேரணியாக தானாக முன்வந்து பாமக தொண்டர்கள் நடத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. எந்த ஒரு மாநாட்டிலும் இவ்வளவு விரைவாக மாநாட்டினை முடித்தது கிடையாது. விரைவாக முடித்ததன் காரணமாக தொண்டர்கள் பெரும் ஏமாற்றமடைந்ததை கண்கூடாக காண முடிந்தது. உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள மடப்பட்டு என்ற ஊரில் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் சிறு சலசலப்பு ஏற்பட்டதை பார்த்திருக்கிறார்கள். எங்களை மாநாட்டு திடலுக்கு அழைத்து வர முடியாத நீங்கள் என்ன நிர்வாகிகள், நாங்கள் வீட்டுக்கு வரமாட்டோம் என்று அடம்பிடித்த தொண்டர்களை நிர்வாகிகள் சமாதானம் செய்து வாகனங்களில் ஏற்றுவதை கண்கூடாக பார்க்க முடிந்தது. பல இடங்களில் கிடைத்த உணவு பொட்டலங்களை பிரித்து உணவு அருந்துவதை பார்த்தால் ஏதோ கல்யாண வீட்டு விருந்து நடப்பது போல் பல இடங்களில் காணப்பட்டது. அதேபோன்று எப்படியாவது மாநாட்டு திடலை அடைந்துவிட வேண்டும் என்று எண்ணிய தொண்டர்கள் வாகனங்களை விட்டுவிட்டு நடக்க துவங்கி பாமகவின் தொண்டர்கள் வயல்காட்டு பகுதிகள் என்று கூட பார்க்காமல் கரடுமுரடான பாதைகள் அனைத்தையும் வழித்தடங்களாக ஆக்கி மாநாட்டு திடலை வந்து அடைந்தார்கள். அவர்கள் எண்ணிக்கை லட்சக்கணக்கில் இருக்கும் என்றால் மாநாடு எப்படி இருந்திருக்கும் என்பதை பாருங்கள். இத்தனைக்கும் மாநாட்டிற்கு பெரியதாக விளம்பரம் இல்லை, பொருளாதார செலவினம் அதிகமாக இல்லை, சக்தி வாய்ந்த மக்கள் தொடர்பு சாதனங்களை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கும் தலைவர்கள் இல்லை. ஆனால் பாட்டாளிகளின் நெஞ்சங்களில் நங்கூரம் போல் இறங்கி இருக்கும் மருத்துவர் ஐயா என்னும் ஹீரோ இமேஜ் தான் இந்த கூட்டத்தை நிலைநிறுத்தி இருக்கிறது. மாநாட்டின் ஏற்பாடுகளை உழவர் பேரியக்க தலைவர் கோ ஆலயமணி அவர்களும் செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இள வேலுசாமி தலைமையிலான குழுவினர் விரிவாக செய்திருந்தார்கள். மாநாட்டின் தீர்மானங்களை பொறுத்தவரை விவசாயிகளின் நலன் கருதி அவர்களுக்காக சென்னையில் உழவர் பேரியக்கத்தின் சார்பில் முற்றுகை போராட்டம் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இனி பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தின் எந்த மூலை முடுக்கிலும் மாநாடு போடுவதென்றால் காவல்துறை அவ்வளவு எளிதாக அனுமதி வழங்காது. இனிமேல் பாமகவினர் மாநாடு நடத்த வேண்டுமென்றால் அதை போராடித்தான் பெற்றாக வேண்டும். மாநாட்டின் மூலம் வன்னியர்களின் அண்டம் கிடுகிடுக்கும் விதமான போராட்டம் துவங்கி இருக்கிறது. திருவண்ணாமலையில் அந்த வகையில் சத்தமில்லாத வகையில் அரசை அசைத்து பார்த்துவிட்டது பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநாடு என்று கூறலாம். இவ்வளவு ஆர்ப்பாட்டத்திற்கும் எந்த ஒரு ஊடகமோ பத்திரிகையோ பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய மாநாட்டிற்கு முக்கியத்துவம் வழங்கியதாக தெரியவில்லை. சில தொலைக்காட்சிகள் ஈயம் பூசின மாதிரியும் இருக்க வேண்டும், பூசாத மாதிரியும் இருக்க வேண்டும் என்ற தோரணையில் மாநாட்டின் மேடையை மட்டும் காட்டினார்களே தவிர மாநாட்டில் ஏனைய பகுதியில் குவிந்திருந்த லட்சக்கணக்கான மக்களை காட்ட தவறிவிட்டார்கள்.
மக்கள் இருக்கும் பகுதியை நோக்கி அவர்கள் படம் பிடிக்க ஆசைப்பட்டது உண்மைதான். ஆனால் மக்கள் பெருந்திரளாக அல்லவா இருக்கிறார்கள். அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தால் நிச்சயமாக படம் எடுத்து காட்டி கூட்டமில்லை என்று அவர்கள் ஒரு பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விட்டிருப்பார்கள். மக்கள் கட்டுக்கடங்காமல் அல்லவா இருக்கிறார்கள், என்ன செய்வார்கள் பாவம். அவர்கள் அனைத்து தொலைக்காட்சிகளும் சொல்லி வைத்தது போல் அதையே செய்தார்கள். அத்திபூத்தார் போல் தினமணி செய்தித்தாள் மட்டும் அதற்கு முக்கியத்துவம் வழங்கி செய்தி வெளியிட்டதோடு மட்டுமல்லாமல் மாநாட்டில் லட்சக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்று செய்தி வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இருபத்தி நாலாம் தேதி வன்னியர்களுக்கு உள் இட ஒதுக்கீடு கோரி வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலும் கோட்டங்களிலும் மற்றும் தாலுகா அலுவலகங்கள் முன்பும் ஆர்ப்பாட்டத்தை துவங்க இருக்கிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் திமுக கழகத்தின் கட்சி முரசொலியில் வன்னியர்களுக்கு இனி தனி உள் ஒதுக்கீடு தேவையில்லை, ஏற்கனவே கலைஞர் கொடுத்த இட ஒதுக்கீடு போதுமானதாக உள்ளது, அதனை பயன்படுத்திக் கொள்வதே சாலச் சிறந்தது என்பது போன்று இன்றைய தினம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குத்தாலம் கல்யாணம் அவர்கள் எழுதியதாக ஒரு கட்டுரை வெளியாகியுள்ளது. இந்த கட்டுரை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாமல் வெளியே வர வாய்ப்பு எதுவும் இல்லை. அப்படி என்றால் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது என்று சொல்லாமல் சொல்ல வருகிறார் தமிழக முதலமைச்சர். அந்த வகையில் பார்ப்போமேயானால் மருத்துவர் ஐயா அவர்கள் கிடுகிடு போராட்டம் உச்சநிலை அடைவதை தவிர வேறு ஏதும் வன்னியர்களுக்கு வழி இல்லை என்று கும்பகோணத்திலிருந்து வருகின்ற நம்பர் ஒன் சர்வே குழுவின் தலைமை நிர்வாக இயக்குனர் அண்ணன் மணலூர் சுந்தரராஜன் அவர்கள் இப்படி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்.